உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட் குசாவில். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை உங்கள் கரங்களில் நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்கள், உங்களுடைய ஊடகமாக நேசிக்கின்றீர்கள் என்பதை நாங்கள் தினமும் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதற்காக உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல். அமெரிக்காவில் டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாகிவிட்டார். ஐரோப்பா விழித்துக் கொள்ள வேண்டும். ஐரோப்பாவின் பாதுகாப்பு விடயத்தில் அதிக நேரம் செலவு செய்ய வேண்டும் என்று France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்துள்ளார். ட்ரம்ப் அமெரிக்காவில் ஜனாதிபதியாக பதவியேற்ற நாளில் எமனுவல் மேக்ரோ பிரெஞ்சு ஆயுதப்படைகள் முன்னிலையில் பேசும் பொழுது இந்த விடயங்களை தெரிவித்திருக்கின்றார். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மேற்கு பிரான்சின் செசன் செவின்ஜேயில் இருந்து ஜனவரி இருபதாம் தேதி திங்கட்கிழமை அன்று இந்த கருத்தை அவர் வெளியிட்டுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் அமெரிக்காவில் ஆட்சிக்கு வரும் பொழுது பிரெஞ்சு இராணுவத்தினருக்கு மேக்ரோ உரை நிகழ்த்தினார். மேக்ரோ வாஷிங்டனின் வெளியுறவு கொள்கைகளில் எதிர்பார்க்கப்படும் மாற்றங்களையும் குறிப்பிட்டிருக்கிறார். உக்ரைன் போர் தொடர்பாக இது ஒரு ஐரோப்பிய மூலோபாய விழிப்பு அழைப்புக்கான வாய்ப்பு என்றும் மேக்ரோ தெரிவித்தார்.
நட்பு நாடான அமெரிக்கா மத்திய தரை கடலில் இருந்து போர் கப்பல்களை திரும்ப பெற்றால் நாளை ஐரோப்பாவில் என்ன செய்யலாம்? அவர்கள் தங்கள் போர் விமானங்களை அட்லாண்டிக்கில் இருந்து பசிபிக் பகுதிக்கு அனுப்பினால் என்றும் மேக்ரோன் கேள்வி எழுப்பினார். இராணுவ உதவி பொதிகள் மூலம் அமெரிக்க வரி செலுத்துவோருக்கு உக்ரைனில் நடந்த போரின் விலையை ட்ரம்ப் விமர்சித்தார். மோதலை விரைவாக முடிவுக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்தார். உக்ரைனின் சுமையை ஐரோப்பாவின் மீது மாற்ற விரும்புவதாகவும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். வலியின் மூலம் அமைதி சாத்தியம் என்று எலிசேயில் டொனால்ட் ட்ரம்ப் கடந்த மாதம் எமானுவேல் மேக்ரோனை சந்தித்த வேளையில் வொலோதிமிர் செலன்ஸ்கி கூறியிருந்தார். நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம். ட்ரம்ப் மோதலை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதாக உறுதியளித்த பின்னர் உக்ரைன் மீதான ரஷ்யாவின் போர் நாளை முடிவுக்கு வராது என்று எமானுவேல் மேக்ரோன் எச்சரித்துள்ளார். சண்டையை நிறுத்துவது எப்படி என்று ட்ரம்ப் விளக்கவில்லை. நம்மை நாமே ஏமாற்றிக்கொள்ள தேவையில்லை என்றும் மேக்ரோன் தனது புத்தாண்டு உரையில் பிரெஞ்சு ஆயுதப்படைகளுக்கு முன்னிலையில் கூறியிருக்கிறார். பிரான்சும் ஐரோப்பாவும் ட்ரம்புக்கு எதிராக நிற்க வேண்டும் என்று France பிரதமர் பெய்ரு தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்புக்கும் அவரது கொள்கைகளுக்கும் எதிராக பிரான்சும் ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் நிற்க வேண்டும். இல்லையெனில் பிரான்சும் முழு ஐரோப்பாவும் நசுக்கப்படுவதை எதிர்கொள்ள நேரிடும் என்று ஜனவரி இருபது திங்களன்று பிரெஞ்சு பிரதமர் பிரான்சுவா பெய்ரு எச்சரித்துள்ளார். அமெரிக்கா மிகவும் ஆதிக்கம் செலுத்தும் அரசியலை டொலர் வழியாக, அதன் தொழில்துறை கொள்கை வழியாக உலகின் முதலீடுகள் மற்றும் உலகின் ஆராய்ச்சிகளை கைப்பற்ற அமெரிக்கா முடிவு செய்துள்ளது என்று பெய்ரு செய்தியாளர்களிடம் கூறியுள்ளார். போ நகரில் வைத்து பிரதமர் இதனை தெரிவித்திருக்கின்றார். எதனையும் செயல்படுத்தாவிட்டால் France, ஐரோப்பா என்பனவற்றின் மீது அமெரிக்கா ஆதிக்கம் செலுத்துவதும் நசுக்கப்படுவதும் அத்துடன் ஓரங்கட்டப்படுதலும் நிகழும் என France பிரதமர் பிரான்சுவா பெய்ரு சுட்டிக்காட்டியுள்ளார். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் வருவதை பிரான்சின் தீவிர வலதுசாரி கட்சியான ரசம்பிளுமோ நேஷனல் வரவேற்றுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் தேசபக்தி தனக்கு பிடிக்கும் என ரசம்பிளுமோ நேஷனல் தலைவர் ஜோதா பாதல்லா தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் நாற்பத்தி ஏழாவது ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் ஜனவரி இருபது திங்கட்கிழமை பதவியேற்றுள்ளார். தனது நாட்டை, நாட்டு மக்களை, நாட்டின் பொருளாதாரத்தை மட்டுமே முதன்மையாக நேசிக்கும் அவரின் தேசபக்தி தனக்கு பிடிக்கும் என ஜோதா பாதல்லா கூறியுள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த நான்காண்டு ஆட்சி அமெரிக்காவுக்கு சிறந்தது, ஆனால் France ஐரோப்பாவுக்கு அவரின் தெரிவு சிறந்தது இல்லை. வெளிநாட்டவர்களை மறுத்து தனது நாட்டையும் நாட்டு மக்களையும் நேசிக்கும் அவரது ஆட்சியை பிரான்சும் ஐரோப்பிய நாடுகளும் முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் ஜோதா பாதல்லா தெரிவித்துள்ளார்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷபெலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express, பதினாறு ரூகாய், Paris பத்து, லா ஷபேல்.
உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant cinq saveurs. Ici, vous allez trouver cinq pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de onze heures jusqu'à quinze heures et après de dix-huit heures trente jusqu'à vingt-deux heures trente. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ முன்னூறு இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant cinq Saveurs à Bonneuil-sur-Marne, quatre avenue des vingt-huit Arpents, quatre-vingt-quatorze trois cent quatre-vingts à Bonneuil-sur-Marne.
Paris La Chapelle V T Cash and Carry Gasle கோனேஸ் V T Super Store வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். V T Cash and Carry La Chapelle, V T Super Store, Gasle கோனேஸ். காசா போர் நிறுத்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதற்கு France பாடுபடும் என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்திருக்கிறார். காசா பணைய கைதிகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முழுமையாக செயல்படுத்துவதை உறுதி செய்ய France மற்ற நாடுகளுடன் இணைந்து பணியாற்ற உத்தேசித்திருப்பதாகவும் France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ மேலும் தெரிவித்துள்ளார். பணைய கைதிகள் அனைவரும் அதிவிரைவில் விடுவிக்கப்பட வேண்டும் என அவர் கோரிக்கை முன்வைத்துள்ளார். இஸ்ரேலிய அமைச்சரவை என்பது போர் நிறுத்த உடன்படிக்கைக்கு ஒப்புதல் அளித்ததில் மேக்ரோ மகிழ்ச்சி அடைந்துள்ளார். மேலும் அதற்கு பங்களித்த எகிப்திய, கட்டார், அமெரிக்க மத்தியஸ்தர்களுக்கு மேக்ரோ மனதார நன்றி தெரிவித்திருக்கிறார். ஹமாஸால் சிறைப்பிடிக்கப்பட்ட இரண்டு பிரெஞ்சு இஸ்ரேலிய பணைய கைதிகளான ஓஃபர் கால்டரோ, வாட் யாலோமி ஆகியோரின் குடும்பத்தினருடன் மேக்ரோ தொலைபேசியில் உரையாற்றியுள்ளார். இந்த இருவரும் பதினைந்து மாதங்களாக பணைய கைதிகளாக காசாவில் வைக்கப்பட்டிருந்தனர். இவர்களால் முழு பிரெஞ்சு தேசமும் வேதனை அடைந்தது. இவர்கள் இருவரும் எப்பொழுது விடுவிக்கப்பட வேண்டிய பணைய கைதிகளின் பட்டியலில் முதல் இடத்தில் உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பணைய கைதிகளின் உடல்நிலை குறித்து France உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ கவலை வெளியிட்டுள்ளார். அவர்கள் எந்த நிலையில் திரும்பி வருவார்கள் என்று தெரியவில்லை. எத்தனை பேர் உயிருடன் இருக்கிறார்கள் அல்லது இறந்திருக்கிறார்கள் என்பதும், உயிருடன் இருப்பவர்களில் எத்தனை பேர் உளவியல் நிலையில் சரியாக இருக்கிறார்கள் என்பது கண்டுபிடிக்கப்பட வேண்டும் என்பது குறித்தும் அவர் தகவல் வெளியிட்டுள்ளார். பணைய கைதிகள் படிப்படியாக விடுவிக்கப்படுவார்கள், இது ஒரு நல்ல விடயம் என்று ருத்தையோ பிரெஞ்சு பிஎஃப்எம் தொலைக்காட்சியில் கூறியுள்ளார்.
France நாட்டின் புகழ்பெற்ற தினசரி பத்திரிகையான லுமோண்ட் அமெரிக்க பில்லியனர் எலன் மஸ்கின் எக்ஸ் சமூக வலைத்தளத்தில் இருந்து வெளியேறுகிறது. ஜனவரி இருபது திங்கட்கிழமை அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இரண்டாவது தடவையாக பதவியேற்றுள்ள டொனால்ட் ட்ரம்பின் நெருங்கிய நண்பராக விளங்கும் எலன் மஸ்க் இவர் ட்விட்டர் சமூக வலைத்தளத்தை அண்மையில் கொள்முதல் செய்து அதற்கு எக்ஸ் என பெயர் மாற்றம் செய்திருந்தார். இவரது இந்த சமூக வலைத்தளம் தீவிர வலதுசாரித்தனமான அரசியல் பிரச்சாரங்களுக்கு துணை போவதாக தற்பொழுது குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் உலகில் புகழ்பெற்ற பலரும் இந்த எக்ஸ் தளத்தில் இருந்து விலகி வருகின்றனர். அந்த வகையில் பிரான்சில் புகழ்பெற்ற லுமோந்த் பத்திரிகையும் எக்ஸ் தளத்தில் இருந்து வெளியேறுகிறது. லுமோந்த் தங்களது செய்திகள், கட்டுரைகள் என எதனையும் எக்ஸ் தளத்தில் பகிரப் போவதில்லை என அறிவித்துள்ளது. இதேவேளை பிரான்சின் முன்னாள் மெக்ரோனிஸ்ட் அமைச்சர் ரொலா லெஸ்கியூ எக்ஸ் சமூக வலைத்தளத்தை விட்டு ஏற்கனவே வெளியேறியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் எக்ஸ் தள விலகல் அலையை தூண்டுவதற்கு ஒரு வெளிப்படையான வேண்டுகோளை அவர் விடுத்துள்ளார். அமெரிக்க பில்லியனர் எலன் மஸ்கிக்கு எக்ஸ் தளம் இப்பொழுது ஒரு பிரச்சார கருவியாக மாறிவிட்டது என்பதை விளக்குவதன் மூலம் மறுமலர்ச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் தனது விருப்பத்தை நியாயப்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் எக்ஸ் தளத்தில் இருப்பது மோசமானதை ஆதரிப்பதாகும் என்று அவர் நம்புகிறார். முன்னாள் அமைச்சரும் தேசிய சட்டமன்றத்தின் தற்போதைய துணைத் தலைவருமான ரொலா லெஸ்கியூ ஜனவரி பதினெட்டாம் தேதியன்று எக்ஸ் வலைத்தளத்தை விட்டு வெளியேறுவதாக அறிவித்தார். சில மாதங்களுக்கு முன்னர் அது பிளவுகள், மோதல்களில் வலையமைப்பாக இருந்தது. இது சில நேரங்களில் வெறுப்பை பரப்பியது என்றும் ரொலா லெஸ்கியூ தெரிவித்துள்ளார். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம், நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபோபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள்.
முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris கொழும்பு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான Paris இல் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ், முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை Paris இல் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள் I love souvenir, நூற்றி ஐம்பத்து மூன்று ரூ லா ஃபயத், Paris பத்து, கார்தனோ முன்பாக. பிரெஞ்சு அரசாங்கம் விமான சீட்டுகளுக்கு விதிக்கும் அதிக வரி குறித்து ஏர் France கே எல் எம் இயக்குனர் பெஞ்சமின் ஸ்மித் கண்டனம் வெளியிட்டுள்ளார். விமான பயணச் சீட்டுகளுக்கு புதிய வரி அறவிடப்படும் என பிரெஞ்சு அரசாங்கம் அறிவித்ததை அடுத்து இந்த கண்டனம் வெளியாகியுள்ளது. சென்ற வருடம் ஏற்கனவே புதிய வரி அறிமுகப்படுத்தப்பட்டதை அடுத்து தற்பொழுது புதிய வரி அறவிடப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஒரு பொறுப்பற்ற செயலாகும். ஐரோப்பாவில் அதிக விமான கட்டணங்கள் கொண்ட நாடாக France இருக்கும் என பத்திரிகை ஒன்று தெரிவித்திருக்கிறது. இது பற்றி ஏர் France கே எல் எம் இயக்குனர் பெஞ்சமின் ஸ்மித்தும் தெரிவித்துள்ளார். பிரான்சின் பொது நிதி மற்றும் கணக்கு அமைச்சரான அமெலி து மொன்ஷலான் சென்ற வாரம் நாட்டின் பொது பற்றாக்குறையை நீக்க விமான பயணச் சீட்டுகளுக்கான வரியை அதிகரிக்க ஆதரவு வழங்குவதாக அறிவித்தார். முன்னாள் பிரதமர் மிஷேல் பேனியே இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் தயாரிக்கையில் விமான கட்டணங்கள் அதிகரிப்பது தொடர்பில் அறிவித்திருந்தார். ஆனால் அந்த வரவு செலவு திட்டம் நிறைவேற்றப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. வயக்ரா கலந்த விரைப்பு தேன் பிரான்சில் பெருகி வருவதாக அதிகாரிகள் எச்சரித்துள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கரை படிந்த தேனை கைப்பற்றியதில் இருந்து வெளியான முழுமையான பதிவில் பிரெஞ்சு சுங்க அதிகாரிகள் இந்த தகவலை வெளியிட்டுள்ளனர். France கடந்த ஆண்டு வயக்ரா மற்றும் பிற மருந்துகளுடன் சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட விரைப்பு தேனை பதிவு செய்ததாக சுங்க அதிகாரிகள் திங்கட்கிழமை தெரிவித்துள்ளனர்.
துருக்கி, வட ஆப்பிரிக்கா, தென்கிழக்கு ஆசியா ஆகியவற்றில் இருந்து பெரும்பாலும் பிரான்சுக்கு அனுப்பப்படும் தேன் கருப்பு சந்தை மற்றும் இரவு கடைகளில் விற்கப்படுகிறது. அங்கு அது அனைத்து இயற்கையான பாலியல் தூண்டுதலாக பெருமளவில் விற்கப்படுகிறது என்று பிரெஞ்சு சுங்க அலுவலகம் தெரிவித்துள்ளது. இருப்பினும் இது பெரும்பாலும் சில்டபின் அல்லது தடாலாஃபில் போன்ற மறைக்கப்பட்ட மருந்துகளை கொண்டுள்ளது. விரைப்புத்தன்மை குறைபாடு மருந்துகளில் உள்ள முக்கிய பொருள்களான வயக்ரா மற்றும் சியாலிஸ் சேர்ந்திருப்பதாக ஏஎஃப்பி செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. உயர் இரத்த அழுத்தத்திற்கு சிகிச்சை அளிப்பது போன்ற பிற மருந்துகளுடன் சேர்த்தால் ஆபத்தானவை. பிரெஞ்சு சுங்க அதிகாரிகள் கடந்த நவம்பரில் தெற்கு பிரான்சில் உள்ள மாசையில் மலேசியாவில் இருந்து வந்த பதிமூன்று தொன் வயக்ரா தேன் பறிமுதல் செய்யப்பட்டமை சுட்டிக்காட்டத்தக்கது. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் Jaffna. கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் பதினைந்து மாதங்கள் செலுத்த வேண்டும். பத்தாவது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. ஆயிரத்து ஐநூறு சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக மூவாயிரம் சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
பதினைஞ்சாவது மாதம் இறுதிச் சீட்டில் ஐந்து நபர்கள் குலுக்கல் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு ரெண்டாயிரம் பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.